ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. 5000 English words and meanings for starter level, lesson number 31. STOP, stop. Stop அப்படின்னா நிறுத்து, இல்லைன்னா நில்லு, தடு, தடுக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் ஸ்டாப்பு தான். அதே மாதிரி நிறுத்தம். இப்போ பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா பஸ் நிறுத்தம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். ஸ்டாப் it அப்படின்னா நிறுத்து. ஓகேங்களா? Right. Once I start eating chocolate, I can't stop. Once I start eating chocolate, நான் சாக்லேட்டை சாப்பிட ஆரம்பித்தேன் அப்படின்னா I can't stop, என்னால் அதை நிறுத்தவே முடியாது. ஓகேங்களா? சிலர் சொல்லுவாங்கள்ல, சாக்லேட்டை எவ்வளோ கொடுத்தாலும் நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன், என்னால் நிறுத்தவே முடியாது. அப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம்? சாப்பிட்றத நிறுத்த முடியாது அப்படின்னு அர்த்தம். I couldn't stop crying, என்னால் அழுகையை நிறுத்தவே முடியல. என்ன பிரச்சனைன்னு தெரியல, ரொம்ப ஃபீலிங்காகி அழுகுறோம் போல இருக்கு, அதனால் அழுகையை நிறுத்த முடியல. I couldn't stop crying. Stop அப்படின்னா என்னால் அழுகையை நிறுத்த முடியல, க்ரையிங் அப்படின்னா அழுவுறது. FACE, face. Face அப்படின்னா முகம். ஓகேங்களா? Right. I was greeted by smiling faces. Greeted அப்படின்னா வரவேற்கிறது. நான் ரொம்ப புன்னகையோடு அவங்கள வரவேற்றுறேன் அப்படின்னு அர்த்தம். ஸ்மைலிங் ஃபேஸஸ் அப்படின்னா சிரித்த முகத்தோட வரவேற்றுறேன் அப்படின்னு மீனிங் வரும். She has a beautiful face. She has a beautiful face அப்படின்னா அவளுக்கு ரொம்ப அழகான முகம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். எவ தெரியலையா? அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணை பார்த்துருக்கான் பையன், அப்போ சொல்லியிருக்கான் she has a beautiful face, வா சூப்பரான பொண்ணு அப்படின்னு. Anything, ANYTHING, anything அப்படின்னா எதுவும், எதையும், ஏதாவது அப்படின்ற நிறைய மீனிங் வரும் இந்த எனிதிங்ன்ற வேர்டுக்கு. Nobody was saying anything. Nobody was saying anything அப்படின்னா அங்கே இருக்கிற யாருமே எதுவுமே சொல்லலை. Nobody was saying anything. Saying அப்படின்னா சொல்கிறது, நோபடி யாருமே, சேயிங் சொல்லலை, சொல்கிறது, எனிதிங் எதையுமே சொல்லலை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? You can buy anything on the internet. You can buy anything on the internet. உங்களால் இன்டர்நெட்டில் எதை வேணாலும் வாங்கலாம். எதை வேணாலும் அப்படின்னா அன்பை விலைக்கு வாங்க முடியுமா? இன்னும் சொல்லலாம், அம்மாவை விலைக்கு வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் 99.9% என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே நாம் இன்டர்நெட்லேயே கூட வாங்கிக்கலாம். குண்டூசிலிருந்து இன்னும் என்னென்ன இருக்கோ நிறைய விஷயங்கள் இன்டர்நெட்லேயே கிடைக்குது. அப்போ எனிதிங் அப்படின்றது என்னது? எது வேணாலும், எதையுமே அப்படின்னு மீனிங். CREATE, create. Create அப்படின்னா உருவாக்குறது, படைக்கிறது, ஆக்குறது. ஓகேங்களா? புதுசாக ஒன்று உருவாக்குறது அப்படின்ற மாதிரி மீனிங் இந்த க்ரியேட்டுக்கு வரும். She created a wonderful meal from very few ingredients. She created a wonderful meal. அவள் ரொம்ப அருமையான ஒரு உணவை சமைச்சா, from very few ingredients, ஒரு சில பொருட்களை வச்சுக்கிட்டு.
ஒரு சில பொருட்களை வச்சுக்கிட்டுனா என்ன சமைக்கிறது? நூடுல்ஸ் தான் சமைக்கலாம். அந்த பாக்கெட்லேயே எல்லாமே வந்துடுது. ஒரே ஒரு சின்ன குண்டான் எடுத்து தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டா சரியாக போகுது. அப்போ க்ரியேட் அப்படின்னா என்னது? உருவாக்குறது. ஓகேங்களா? ரொம்ப அருமையான சமையலை உருவாக்கியிருக்காங்க, படைச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். பப்ளிக், PUBLIC, public அப்படின்னா பொதுமக்கள் அப்படின்னு வரும். இப்போ பப்ளிக் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா பொது சொத்து அப்படின்னு அர்த்தம். வெறுமனே பப்ளிக் பீப்புள் அப்படின்னா பொதுமக்கள் அப்படின்றதும் அர்த்தம் வரும். The library is open to the public. The library is open to the public அப்படின்னா லைப்ரரி பொதுமக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்குது. எங்கே யாருமே போகிறதில்ல லைப்ரரிக்கு. அப்படியே போனால் கூட குமுதம், கற்கண்டு, விகடன், சிறுவர் மலர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் படிச்சுட்டு அவங்க பாட்டு வந்துடுவாங்க. அதுதான் லைப்ரரின்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பீப்புள் வந்து அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் லைப்ரரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ALREADY, already. Already அப்படின்னா ஏற்கனவே, முன்னாடியே, முன்பே அப்படின்ற மீனிங் வரும். I have been paid already. I have been paid already. I have been paid already அப்படின்னா நான் ஏற்கனவே அதுக்கான தொகையை செலுத்திட்டேன், கட்டணத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு வரும். ஆல்ரெடி ஏற்கனவே. There is already a lot of trouble in that area. There is already a lot of trouble in that area அப்படின்னா அந்த ஏரியாவில் ஏற்கனவே எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது. ஆல்ரெடி ஏற்கனவே எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்குது. இதில் இது வேறு புதுசாக ஒரு பிரச்சனையா? ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாய்க்கா தகராறு, இதில் இந்த பிரச்சனை என்ன இல்லை, அந்த மாதிரி. SPEAK speak அப்படின்னா பேசுறது. ஓகேங்களா? பேசுறது. I need to speak with you about your application. I need to speak with you, நான் உங்ககிட்ட பேசணும். எதை சம்மந்தம் அப்படின்னா நீங்கள் கொடுத்த அப்ளிகேஷன் சம்மந்தமாக. நான் எப்போ என்ன ஓ நேற்று கொடுத்த லவ் லெட்டர் சொல்கிறீங்களா, சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருந்தாலும் ஓகேவா. I need to speak with you about your application. நேற்று நீங்கள் கொடுத்த அப்ளிகேஷன் சம்மந்தமாக நான் உங்ககிட்ட பேச வேண்டி இருக்குது அப்படின்றது மீனிங் இந்த சென்டென்ஸ்க்கு. OTHERS others அப்படின்னா மற்றவர்கள். ஓகேங்களா? You shouldn't expect others to do your work for you. நாம் நம்மளோட வேலையை செய்யறதுக்கு மற்றவங்கள எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்றது இந்த மீனிங். ஓகேங்களா? அதர்ஸ் அப்படின்னா மற்றவர்கள். You shouldn't expect others to do your work for you. உங்களுக்காக உங்களோட வேலையை மற்றவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம்? அதர்ஸ் அப்படின்னா மற்றவர்கள். அது யாருன்றது தெரியாது, மேபி யாரை வேணா இருக்கலாம். READ read. Read அப்படின்னா படிக்கிறது, வாசிக்கிறது. ஓகேங்களா?
கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான். It is the best novel I have ever read. It is the best novel I have ever read. நான் இது வரைக்கும் படித்ததுலேயே இந்த புக்கு தான்ப்பா சூப்பர் புக்கு, கதை புக்கு. ஓகேங்களா? நாவல் அப்படின்னா அந்த கதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே எழுதி ஒரு தொகுப்பாக கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி. அப்போ பெஸ்ட் நாவல், ரொம்ப சிறந்த book, I have ever read, நான் படித்ததுலேயே. அப்போ ரீட் அப்படின்னா என்ன அர்த்தம்? படித்ததுலேயே அப்படின்றது மீனிங் வரும். LEVEL level அப்படின்னா நிலை, அளவில் மட்டும், ஒரே லெவலாக இருக்குது, என் லெவலே வேறு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு மாதிரியான மீனிங்கை கொடுக்கும். The water was up to the waist level. Waist அப்படின்னா இடுப்பு. அப்போ இந்த தண்ணி இடுப்பு அளவில் இருக்குது அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல லெவல் அப்படின்னா என்னது? அளவில். வேஸ்ட் லெவல் அப்படின்னா இடுப்பு அளவில்னு மீனிங் வரும். ஓகே, ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. STOP stop, stop. FACE face, face. ANYTHING anything, anything, anything. CREATE create, create. PUBLIC public, public. ALREADY already, already. SPEAK speak, speak. OTHERS others, others. READ read, read. LEVEL level, level. Reading test ஒவ்வொன்றா காமிச்சிட்டு வர ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, English to Tamil meaning test. தமிழில் இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க.
Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க 5 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.